வணக்கம் நண்பர்களே, இது ஒரு வருத்தமான பதிவு. என் ஆழ் மனதிலிருந்து இதை நான் உணர்ந்து அதை தெரிந்து அறிந்து இதை பேசுகிறேன். இதில் எனக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லக்கூட நான் விரும்பலை. ஒரு மகளின் வாழ்க்கையை தங்களுடைய அரசியல் சுய லாபத்திற்காக அல்லது தங்களுடைய இருப்பினை காட்டிக்கொள்வதற்காக, நாங்களும் இருக்கோம் காட்டிக்கொள்வதற்காக எத்தனை தரம் தாழ்ந்து ஒரு மனவியாதி பிடித்தோர் போல் இந்த அரசியல்வாதிகள் நடந்து கொள்கிறார்கள். ஏன் இதனை இப்படி கூறுகிறேன் என்றால் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம். நான் ஒரு விஷயத்தை திரும்பவும் மீண்டும் கேட்கிறேன். திமுக என்ன செய்தது? வழக்கு பதிவு செய்தது, அழுத்தங்கள் செய்திகள் அதிகமாகவும் அவரை சிறையில் அடைத்தது, அதை கைகால் உடைந்தது இறைவனுக்கு தான் தெரியும் எப்படின்னு. அது ஒரு பக்கம். பாமக அன்புமணி தன் மனைவியோடு வீதியில் இறங்கி போராடுகிறார். சமீபத்தில் அரசியலுக்கு வந்திருக்கும் நடிகர் விஜய் துண்டு பிரசுரங்களை அதில் என்ன எழுதியிருக்கிறார் என்று கூட தெரியவில்லை, தெரிந்து கொள்ளும் விரும்பவில்லை. காரணம், நீங்கள் தெரியாதவர்களுக்கு கூட என்ன தெரிவிக்க வருகிறீர்கள்? சரி, அது ஒரு பக்கம். விஜய் உடைய போக்கு அது வேறு. சீமான் எதையெல்லாம் பேசுபவர், அவருக்கு அடிப்படையில் ஒரு விஷயம் தோன்ற வேண்டாமா? ஒரு பெண்ணின் வாழ்க்கையை நாம் குறித்து நாம் பொது வழியில் பேசுகிறோம், அதாவது அம்பலப்படுத்துகிறோம். சரி, அதிமுக அவர்கள் ஏற்கனவே ஒரு ஓய்ந்து போன கட்சியாகத்தான் இருக்கிறது, பரிதாபமாக இருக்கிறது. எதிர்கட்சி என்ற அந்தஸ்தில் இருப்பவர்கள் இன்றும் இன்னும் யார் இந்த சார், அந்த சார் யாராக இருந்தால் என்ன, உங்களுக்கு தேவை அவனை தண்டிக்க வேண்டும், கண்டுபிடியுங்கள். காவல்துறைக்கு புக நீங்கள் இது வரைக்கும் ஆளுநரை சந்தித்த ஒருத்தர் நடிகர் விஜய் ஏன் வந்து தன்னுடைய கட்சி சார்பில் இந்த வழக்கினை நன்றாக விசாரித்து இது கொடுங்கன்னு சொல்லி ஏன் நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது? வழக்கறிஞர்களோட ஆலோசனை எடுத்து ஏன் போகக்கூடாது? போகலையே. ஆளுநரை பார்த்தா ஆளுநர் சவுக்கா வச்சிருக்கிறாரு, போய் அந்த குற்றவாளியை பிடிச்சி சவுக்கால் அடித்து குற்றவாளி தண்டிப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த பெண்ணின் வாழ்க்கையை மனவியாதி பிடித்தவர்கள், அரசியல் ஆசை பிடித்தவர்கள், பதவி ஆசை பிடித்தவர்கள் சூறையாடுகிறார்கள். சரி, அந்த பெண் இதை ஏன் இப்படி சொல்கிறேன்னா ஒரு காரணம் சொல்கிறேன். அந்த பெண்ணோட எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சு, அந்த பெண் கொடுத்த புகார் எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சு, அது அந்த பெண்ணை அவமானப்படுத்துவதற்கு இணையாகாதா, அல்லது அந்த பெண்ணை அவமானப்படுத்துவது போல் ஆகாதா? அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை நம்பரை போட்டீங்க, அட்ரஸை போட்டீங்க, குடும்பம் போட்டீங்க. ஐயா, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மீண்டும் மீண்டும் அந்த பெண்ணின் குடும்பத்தை கொல்கிறீர்கள். அந்த தாயின் அந்த தகப்பனின் மனதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இப்படியெல்லாம் அரசியல் விளையாட்டு விளையாட உங்களுக்கு மனம் வருமா? உங்களுக்கு அரசியல் செய்வதற்கும் நீங்கள் அரசாட்சியில் வருவதற்கும் 1000 வழிகள் இருக்கிறது. ஐயா, தயவு செய்து அந்த மகளை விட்டு விடுங்கள்.
இதுவல்ல நீங்கள் செய்வது. நீங்கள் முடிந்தால், உங்கள் ஒருவேளை முடிந்தால் அந்த பெண்ணிற்கு இணையாக நீதிமன்றத்தில் நீதி போராட்டம் நடத்துங்கள். விரைவாக தண்டனை வாங்கி கொடுங்கள். விரைவாக அந்த அந்த குற்றவாளி சொல்லி வேறு யார் குற்றவாளி இருக்கார்களா புலனாய்வு செய்வதற்கு போலீஸ்க்கு உதவி பண்ணுங்க. That's a practical. இது என்ன? பஸ் நிலையத்தில், பஸ் ஸ்டாண்டில், ரயில்வே ஸ்டேஷனில், பொது வெளியில், டி நகரில் ஒரு that's ugly manners. தரம் தாழ்ந்த ஒரு அரசியல், அக்லி மேனர்ஸ். ஒரு மேனர்ஸ் கூட இல்லை. சிவிலைசேஷன் சொல்லுவாங்க, கலாச்சாரம் இல்லை, பண்பாடு இல்லை. ஒரு பெண்ணை பற்றி, ஒரு பெண்ணுக்கு நேர்ந்துருச்சு, ரைட், அது ஏற்கனவே லீக் ஆகி நம்பர் லீக் ஆகி குடும்பத்தை பற்றி பேரை போட்டு எல்லாம் கேவலப்படுத்திட்டாங்க. அகைன் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதை தினமும் ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்து நீங்கள் போராட வேண்டியதுதான். நான் இல்லை என்று சொல்லவில்லை. போராட வேண்டிய களம் வேறு. நீதிமன்றத்துக்கு செல்லுங்கள். நீங்கள் காவல்துறையில் ஏன் உங்கள் ஆட்கள் இத்தனை கட்சி, திமுக உட்பட இத்தனை கட்சிக்காரங்க இருக்காங்களே, திமுக பேர் தான் குற்றம் சாட்டுறாங்க, அந்த கட்சிக்காரன் பார்க்க மாட்டான், விட்டுருங்க. நீங்கள் இத்தனை கட்சிக்காரங்க இருக்கீங்கல்ல, அவன் எந்த இடத்துல பிரியாணி கடை போட்டான் அந்த ஏரியா சேர்ந்த எல்லாத்துக்கும் தெரியும்ல. அப்போ அதை புலனாய்வு செய்வது போலீஸுக்கு மட்டும்தான் வேலை, விட்டுருவோம். ஆனால் உங்களுக்கு தெரிந்த தகவலை ஏன் நீங்கள் வந்து போலீஸுக்கு கொடுத்து அந்த வழக்கை துரிதப்படுத்தக்கூடாது? அந்த அழுத்தம் போலீஸுக்கு கொடுத்தீங்கன்னா போலீஸ் தன்னால் ஒரு வழி இல்லாமல் அந்த வழக்கில் ஏற்ற ஆகணும். ஏன்னா போதிய அவேர்னஸ் வந்துருச்சு. அவேர்னஸ், விழிப்புணர்வு வேணும். சரி, பெண்கள் பாதுகாப்பு வேணும். நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் போய் பிட் நோட்டீஸ் கொடுத்தா பாதுகாப்பு வந்துருமா? இல்லை யார் இந்த சார்னு ஹேஷ்டேக் போட்டால் பாதுகாப்பு வந்துருமா? தெரியலை. திரும்பவும் கண்ணீர் மல்க கேட்கிறேன், தயவு செய்து அந்த மகளின் வாழ்க்கையை விட்டுவிடுங்கள். அவர் மீத வாழ்க்கையை நிம்மதியாக வாழட்டும். உங்கள் அரசியலை, உங்களுடைய கீழ்த்தரமான தரம் தாழ்ந்த அரசியலை வேறு தளத்தில் வையுங்கள். ஒரு பெண்ணின் வாழ்க்கையோடு விளையாடாதீர்கள். தயவு செய்து, தயவு செய்து.